ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ சென்னையில் இருக்க டவர் பார்க்கில் இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் டவர் பார்க்கில் மேலே ஏறின அதை வீடியோ எடுக்கலை,
வாடா, பயப்படாம வாடா.
ஃப்ரெண்ட்ஸோடு தான் வந்திருந்தோம்.
ஃபர்ஸ்ட்
சரி, அதனால் இறங்குறப்பே அதை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி இறங்குறப்ப இந்த வீடியோ மட்டும் எடுத்தோம்.
வந்துட்டோம். வரந்தா இறங்குறதெல்லாம் ஈஸியா வந்துடலாம்.
ஏறுறப்ப தான் கொஞ்சம் கஷ்டமாக தெரிஞ்சது. 12 ஃப்ளோர் என்னமோ, 12 மாடி. இறங்குறப்ப கொஞ்சம் தெரியல, ஸ்டெப்ஸ்லாம் கிடையாது. பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்குது.
ஆமா, நான் பூ எடுத்துட்டு வரேன். இங்க என்ன?
சென்னை விட்டு கிளம்பிடுவோம்னு சொல்லிட்டு தான் சரி ஃப்ரெண்ட்ஸோடு ஒரு வாட்டி இங்கே வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் டவர் பார்க் வந்தோம்.
சாப்பிடுவோம்.
சூப்பராக இருந்துச்சு. அப்படியே கீழே இருந்து ஒரு வியூவும் எடுத்தாச்சு. அப்படியே பிள்ளைங்களை போயிட்டு பார்க் விளையாட விட்டுட்டு இருக்கலாம். அண்ணா நகர் டவர் பார்க்கு தான் ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் சரவணா ஸ்டோர் பாடி, சென்னையில் இருக்க சரவணா ஸ்டோரில் தான் இருக்கோம். இது பொங்கல் டயத்தில் வந்துட்டு இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. மாடு பூட்டி பார்க்க பாரம்பரியம் மிக்கமாக அந்த மாதிரி இருந்தது. மாடெல்லாம் நிற்க ஒட்டி. அதனால் சரி, ஏன்னா நம்ம இங்கே இருக்கிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ எடுக்கலாம் தான் எடுத்தோம். இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறப்ப நாங்கள் கோயம்புத்தூர் வந்துட்டோம். ஓகே.